வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. Gopi பாக்யா வீட்டுல சோஃபால உட்கார்ந்துருக்காரு. சார், என் பையன் எந்த தப்புமே பண்ணலங்க சார். அவரு ஒரு மாதிரி தப்பா பிஹேவ் பண்ணாரு, அதுக்கு அவன் ரியாக்ட் பண்ணான், அவ்வளவுதான். ப்ளீஸ் சார், கெஞ்சி கேக்குறேன், ஏதாவது பண்ண முடியுமான்னு பாருங்க. அவன் மேல எந்த தப்பும் இல்லைங்க sir. Okay sir, thank you thank you அப்படின்னு Gopi போன்ல பேசிக்கிட்டு இருக்க அதிசயமா ஈஸ்வரி வாயை மூடிட்டு வந்து உட்கார்றாங்க. யார்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன்னு அவங்க கேட்க, செழியனை ஜெயில இருந்து வெளியே கொண்டு வர்றதுக்கு எனக்கு தெரிஞ்ச சில முக்கியமான ஆளுங்க கிட்ட பேசிட்டு இருந்தேம்மா அப்படின்னு Gopi சொல்ல, நீ செழியனை எப்படி வெளியில கொண்டு வரணும்னு போராடிக்கிட்டு இருக்க, ஆனா செழியனோட அம்மா என்ன பண்ணிட்டு இருக்கா தெரியுமா? சமையல் ஆர்டர் எடுத்திருக்காளாம் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, சமையல் ஆர்டரான அதிர்ச்சியா கேக்குறாரு Gopi. ஆமா, ஊரே பத்தி எரியும் போது எவனோ ஒருத்தன் வயலின் வாசிச்சானாமே, அந்த வேலையை தான் இப்ப பாக்யா பண்ணிக்கிட்டு இருக்கா. ஏண்டா ஒரு அம்மா பண்ற வேலையா இது? நடந்ததை தாங்கிக்க முடியல, ஏதோ கோவில்ல போய் உட்கார்ந்துருக்கேன்னா என்னால புரிஞ்சுக்க முடியும். போலீஸ் ஸ்டேஷன்லயோ இல்ல வக்கீல் ஆபீஸ் முன்னாடியோ பழியா கிடக்குறான்னா அதை என்னால புரிஞ்சுக்க முடியும். எதுவுமே நடக்காத மாதிரி அவ சமையல் ஆர்டர் எடுத்து செஞ்சிட்டு இருக்கா. அவளுக்கு யார பத்தியும் அக்கறையே இல்லடா அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்க. அம்மா என்னம்மா, பாக்யாவை பத்தி உங்களுக்கு தெரியாதா? அவளுக்கு எல்லார் மேலயும் அக்கறை இருக்குமா? ஒருவேளை மனசுல இருக்க வலிய டைவர்ட் பண்றதுக்கு இந்த ஆர்டர் எடுத்திருக்கலாம்ல அப்படின்னு Gopi சொல்ல, வர வர நீயும் எழில் மாதிரியே பேச ஆரம்பிச்சிட்ட. பாக்யா என்ன பண்ணுனாலும் நீ அவ பக்கம்தான் நிப்பன்றது தெரியாம நான் உன்கிட்ட வந்து பேசினேன் பாரு அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அம்மா அப்படிங்கிறாரு Gopi. டேய், எல்லாரும் அவங்க அவங்க விருப்பத்துக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க, செழியன் ஜெயிலே கிடக்கட்டும் அப்படின்னு ஈஸ்வரி கோவமா அங்கிருந்து எழுந்து போயிடுறாங்க. அம்மா அம்மான்னு கூப்பிட்டு பாக்குறாரு Gopi. பாக்யாவும் செல்வியும் சமைச்சத வேற கண்டெய்னருக்கு மாத்திக்கிட்டு இருக்காங்க. செழியன் தம்பி இல்லாம போனா உன் மாமியார் பயங்கரமா ஆடும் இல்லக்கா அப்படின்னு செல்வி கேட்க, நான் இன்னைக்கு செழியனோட தான் வீட்டுக்கு போவேன் செல்வி. செல்வி, இனி நாம யாரையும் எதிர்பார்க்க வேண்டாம். எப்படியும் நம்மளதான் மினிஸ்டருக்கு பரிமாற சொல்லுவாங்க. பரிமாறும் போது விஷயத்த சொல்லிடலாம், அவ்வளவுதான். சரி நீ அதை எடுத்துக்கோ அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்க, உம் தலையாட்டிட்டே வேலையை பாக்குறாங்க செல்வி. சரி வா போலான்னு ரெண்டு பேரும் எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. வாசப்படிக்கிட்ட வர்ற பாக்யா உள்ளர பாத்துட்டு, செல்வி மினிஸ்டர் உள்ளரதான் இருக்காரு, இன்னைக்கு எப்படியாவது அவர்கிட்ட பேசி நம்ம பிரச்சனையை தீர்த்திடணும் அப்படின்னு சொல்ல, ஆமாக்கா இன்னைக்கு எப்படியாவது பேசி பிரச்சனையை முடிச்சிடணும், செழியன் தம்பிய வெளியே கொண்டு வர்றதுக்கான வழியை பாப்போம் அப்படின்னு செல்வியும் சொல்ல, ஆமா வா செல்வி அப்படின்னு பாக்யா ரெண்டேட்ட எடுத்து வைக்க, கரெக்டா எதிரில கவுன்சிலர் வந்து எங்க போறீங்க அப்படின்னு கேட்க, மினிஸ்டருக்கு சாப்பாடு பரிமாறங்கிறாங்க பாக்யா. சாப்பாடு பரிமாறுற சாக்குல என்னை பத்தி சொல்லலான்னு பாக்குறீங்களா அப்படின்னு மிரட்டுற கவுன்சிலர், ஏமா கவிதா அங்க வா, அப்படியே மூணு பேர் இங்க வாங்க அப்படின்னு கூப்பிட மூணு லேடிஸ் வர்றாங்க. என்னன்னு அப்படின்னு கவிதா கேட்க, போய் அண்ணனுக்கு சாப்பாடு பரிமாறுங்க அப்படின்னு கவுன்சிலர் சொல்ல, இல்ல இல்ல நாங்களே பரிமாறுறோங்கிறாங்க பாக்யா. சமையல் வேலைக்கு வந்தீங்க, வேலை முடிஞ்சிருச்சு, கிளம்புங்க, மத்த வேலையெல்லாம் நாங்களே பாத்துக்கிறோம் அப்படின்னு கவுன்சிலர் கத்த, நாங்களே பரிமாறினாதான் சரியா இருக்கும், எதை எதை எப்படி பரிமாறணும்னு எங்களுக்கு தான் தெரியும் அப்படின்னு பாக்யா சொல்ல, ஏமா பிரியாணிய நாங்க கண்ணுலயே பாக்காதவங்களா, பிரியாணிய எப்படி பரிமாறணும்னு எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கவிதா பாஞ்சுக்கிட்டு வர்றாங்க. ஓகே சூப்பர்ன்ற மாதிரி கவுன்சிலர் பாக்க, அது இல்லம்மா அப்படின்னு பாக்யா சொல்ல, ஏங்க எங்க அண்ணனுக்கு நாங்க பரிமாறுவோம், அத வாங்குடின்னு இன்னொரு லேடி சொல்ல, குடுங்க அப்படின்னு பாக்யா கையில இருந்தோ செல்வி கையில இருந்தோ அந்த ஹாட் பாக்ஸஸ் எல்லா பொருளையும் புடுங்கிட்டு போறாங்க. சார் இவங்கள மட்டும் உள்ளார விட்டுறாதீங்க அப்படிங்கிற கவுன்சிலர் அங்கிருந்து போயிட, சரிங்க சாருங்கிறாரு அவரு. என்னக்கா சான் ஏறின மூலம் சறுக்குது, ஏங்கா சாப்பிட்டு முடிச்ச உடனே மினிஸ்டர் கிளம்பி போயிட்டாருன்னா என்னக்கா பண்றது, நாம இம்புட்டு உழைச்ச உழைப்பு வீணா போயிடுமேக்கா அப்படின்னு செல்வி சொல்லிட்டு இருக்க பாக்யாவும் திகைச்சு போய் நின்னுட்டு இருக்காங்க. மினிஸ்டர் சாப்பிட உட்கார்றாரு. என்னப்பா நீங்கெல்லாம் சாப்பிடலையான்னு கேட்க, சாப்பிடுறோங்க ஐயா, நீங்க சாப்பிடுங்க முதல்லங்கிறாங்க. அந்த மூணு லேடிஸும் பரிமாற ஆரம்பிக்க மினிஸ்டர் சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. சாப்பாடு எப்படின்னு இருக்கு அப்படின்னு ஒருத்தர் கேட்க, ஆ சொல்றேன் சொல்றேன் அப்படிங்கிற மினிஸ்டர் சாப்பிட்டுக்கிட்டே எல்லாரையும் ஒரு பார்வை பாக்குறாரு. பாக்யாவும் செல்வியும் அங்கேயே நின்னு தவிப்பா பாத்துக்கிட்டு இருக்காங்க. அமைச்சர் சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு இருக்க கவுன்சிலர் முகத்துல மின்னல் வெட்டிக்கிட்டு இருக்குது. அண்ணே அந்த அம்மா எப்ப வேணாலும் உள்ளார வந்துரும்னே அப்படின்னு சொல்ல, அந்த பொம்பளை உள்ளார வரக்கூடாது, அப்படியே வெளியே அனுப்பிச்சு வச்சிருங்கிறாரு கவுன்சிலர். சரின்னு சொல்லி அந்த அல்லக்கை அங்க போகுது. பாக்யா பக்கத்துல வந்து, ஏமா உங்க வேலைதான் முடிஞ்சிருச்சு இல்லம்மா, அப்புறம் ஏமா இங்க நின்னுட்டு இருக்கீங்க, இங்கெல்லாம் நிக்காதீங்க, கிளம்புங்கம்மா அப்படின்னு அந்த அல்லக்கை சொல்ல, நாங்க மினிஸ்டரை பாக்கணும், பாத்துட்டு தான் போவோங்கிறாங்க பாக்யா. சொன்னா கேட்க மாட்டீங்களா அப்படின்னு அந்த அல்லக்கை சொல்ல, யாரு சொல்லி நீங்க இங்க வந்து பேசிட்டு இருக்கீங்கன்னு தெரியுது, என்ன நடந்தாலும் சரி மினிஸ்டர் கிட்ட பேசாம இங்க இருந்து ஒரு அடி கூட நகர மாட்டோம் அப்படின்னு பாக்யா சொல்ல, கவுன்சிலர் பாத்துக்கிட்டே இருக்காரு. திமிரு, அமைச்சர்லாம் பார்க்க முடியாது, நீங்க இங்கதான் வெயிட் பண்ணணும் அப்படிங்கிற அல்லக்கை பேசாம திரும்பி வருது. கவுன்சிலர் கிட்ட வந்து, அண்ணன் அவங்க அமைச்சரை பார்க்காம இங்க இருந்து போக மாட்டாங்களாம் அப்படின்னு மெதுவா சொல்ல, அமைச்சர் அவ எப்படி பாக்குறான்னு நானும் பாக்குறேன் அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லிட்டு கருவிட்டு இருக்காரு கவுன்சிலர். அக்கா உள்ள போயிருவோமா, உள்ள போயிட்டோம்னா மினிஸ்டர் கிட்ட பேசிடலாம் வாங்குறாங்க செல்வி. ஆ வா அப்படின்னு பாக்யா நடக்க அங்க ஒரு போலீஸ் நிறுத்தி, ஏமா உள்ளர போக கூடாதுன்னு சொல்லிருக்காங்கல்ல, இங்கேயே இருங்கம்மான்னு நிறுத்திடுறாரு. அப்படி ஒரு ஓரமா நில்லுங்க போங்கம்மா அப்படின்னு சொல்லிட கவுன்சிலர் வன்மத்தோட பாத்துட்டு இருக்க பாக்யா ரொம்ப தவிப்போட எட்டி பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ சரியா பெருமாள் போன்ல பேசிக்கிட்டே வராரு. ஆ என்னையா இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா, அமைச்சரோட பிறந்த நாள்யா, அது கூட தெரியாம இருந்திருக்க அப்படின்னு பேசிட்டு நிக்கிறத பாக்குற பாக்யா ரொம்பவே பரவசம் ஆயிடுறாங்க. செல்வி அங்க பாரு அப்படின்னு சொல்ல, சரி பாக்கலாம் நான் அப்புறம் கூப்பிடுறேன் வையி அப்படின்னு பேசிக்கிட்டே பெருமாள் உள்ளர வர ரெண்டு பேரும் பரபரப்பா, சார் நீங்க வெளியே போயிட்டீங்கன்னு சொன்னாங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, அது ஒண்ணும் இல்லம்மா, முக்கியமான ஒரு வேலையா மினிஸ்டர் என்ன வெளியே அனுப்பியிருந்தாரு, டைம் ஆயிடுச்சு அப்படிங்கிறவரு, ஆ சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சுதான்னு கேக்குறாரு. ஆ முடிச்சாச்சு, உள்ளர மினிஸ்டர் சாப்பிட்டுட்டு இருக்காரு அப்படின்னு பாக்யா சொல்ல, என்ன மினிஸ்டர் சாப்பிட்டுட்டு இருக்காரா, ஓ அப்படிங்கிறாரு பெருமாள். மினிஸ்டர் கிட்ட பேச ஏற்பாடு பண்றேன்னு சொன்னீங்களே அப்படின்னு பாக்யா கேட்க, பேசலாமா, கண்டிப்பா பேசலாம், நீங்க இங்கேயே இருங்க அப்படிங்கிற பெருமாள் வேகமா உள்ளர வந்து அண்ணே அப்படின்னு கூப்பிட, வாயா பெருமாளு, வேலையை முடிச்சிட்டியான்னு மினிஸ்டர் கேக்குறாரு. ஆ அதெல்லாம் சிறப்பா முடிச்சிட்டேன்னு அப்படின்னு சொல்ல பாக்யாவும் செல்வியும் பழைய இடத்துல வந்து நின்னுக்கிறாங்க. கவுன்சிலருக்கு டென்ஷன் ஆகுது. இவன் வேற அப்படின்னு பல்ல கடிச்சிட்டு நிக்க, ஆமா நீதானே அந்த சாப்பாடெல்லாம் ஏற்பாடு பண்ணது அப்படின்னு மினிஸ்டர் கேட்க, ஆ ஆமான்னு கொஞ்சம் பயத்தோட சொல்றாரு பெருமாள். பாக்யாவும் கொஞ்சம் பதட்டத்தோட பாத்துக்கிட்டு இருக்க, சாப்பாடா இங்க வா அப்படின்னு மினிஸ்டர் கூப்பிட பெருமாள் கொஞ்சம் பயத்தோட பாக்குறாரு. கவுன்சிலர் சந்தோஷமா பாக்குறாரு. இங்க வாயா அப்படின்னு மினிஸ்டர் கூப்பிட கைய கட்டிட்டு பெருமாள் பவ்யமா நிக்க, அம்மா அதை எடுமா அப்படிங்கிறவரு கரண்டியில கொஞ்சம் கொஞ்சம் மொண்டு இந்தா இத சாப்பிடுன்னு கையில ஊத்த பெருமாள் வாங்கி சாப்பிடுறாரு. எப்படி இருக்கு அப்படின்னு மினிஸ்டர் கேட்க, சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா தானே இருக்குங்கிறாரு. நல்லா இருக்கா, என்னையா சொல்ற அப்படின்னு மினிஸ்டர் கேட்க பாக்யா ரொம்ப பதட்டத்தோட பாக்குறாங்க. என்னன்னு அப்படின்னு பெருமாள் பயத்தோட கேட்க, பிரமாதமா இருக்கியா அப்படின்னு மினிஸ்டர் சொல்ல அப்பாடான்னு பெருமூச்சு விடுறாங்க பாக்யா. சந்தோஷமா சிரிக்கிறாரு பெருமாள். இப்படி ஒரு பிரியாணியை நான் வாழ்க்கையில சாப்பிட்டதே இல்ல அப்படின்னு மினிஸ்டர் சொல்ல கவுன்சிலர் முகத்துல மின்னல் வெட்டுது. பாக்யா நிம்மதியா சிரிக்க செல்வி ரொம்ப சந்தோஷமா அக்கான்னு சிரிக்கிறாங்க. பெருமாளும் நிறைவா சிரிக்க, சொன்ன வேலைய கச்சிதமா முடிச்சுட்டையா அப்படின்னு மினிஸ்டர் சொல்ல, நல்லதுங்க ஐயான்னு பவ்யமா சொல்றாரு பெருமாள். யாரையா சமையலு, நீ சொன்ன ஆள் தானா அப்படின்னு மினிஸ்டர் கேட்க, இல்லங்கய்யா அவங்க கடைசி நேரத்துல சொதப்பிட்டாங்க, அப்புறம் என்ன பண்றதுன்னு இருக்கப்ப எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா தான் சமைச்சாங்கிறாரு அவரு. கவுன்சிலருக்கு லேசா திகில் அடிக்குது. ஒன்றரை மணி நேரம் தான் இருந்ததுன்னு அதுக்குள்ள நல்லா டேஸ்டா சமைச்சிட்டாங்க அப்படின்னு பெருமாள் சொல்ல, பரவாயில்லையே அப்படிங்கிறாரு மினிஸ்டர். ஆமாண்ணேன்னு நிக்கிறாரு பெருமாள். அண்ணே அவங்கள நீங்க பாக்கணும்னு, அவங்கள பார்த்து நீங்க ஒரு வாழ்த்து சொன்னீங்கன்னா சந்தோஷப்படுவாங்கன்னு அப்படின்னு பெருமாள் சொல்ல, அதுக்கு என்னய்யா கூப்பிடுங்கிறாரு மினிஸ்டர். பெருமாள் கவுன்சிலரை பார்க்க கவுன்சிலர் பயத்துல ஒரு மாதிரி உறைஞ்சு போய் நிக்கிறாரு. இதோ கூப்பிடுறேன்னு கூப்பிடுறேன் அப்படின்னு பெருமாள் சொல்ல உடனே கவுன்சிலர், அண்ணே ஏற்கனவே ரொம்ப லேட் ஆயிருச்சு, இப்ப சமையல்காரங்களெல்லாம் பார்த்து வாழ்த்து சொல்லணுமா என்ன, உங்களுக்கு நிறைய வேலை இருக்குன்னு அப்படின்னு கவுன்சிலர் சொல்லிட்டு இருக்க, சார் இப்பவே கிளம்புனாதான் சரியா இருக்கும்னு பிஏ சொல்றாரு. என்னன்னு நான் சொல்றது அப்படின்னு கவுன்சிலர் கேட்டுக்கிட்டு இருக்க, அக்கா அப்படின்னு செல்வியும் பாக்யாவும் பரிதவிக்கிறாங்க. அண்ணே ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம்னு அவங்கள பார்த்துட்டு போயிடலான்னுங்கிறாரு பெருமாள். இப்ப சமையல்காரங்களை பார்க்கலான்னு சொல்லுவ, அடுத்தது டெக்கரேஷன் பண்ணவங்கள பார்க்க சொல்லுவ, அப்புறம் பேனர் வச்சவனையும் பார்க்க சொல்லுவ, எல்லாரையும் பார்த்து பேசுறதுக்கு அண்ணனுக்கு வேற வேலை இல்லையா? ஏகப்பட்ட வேலை இருக்கு. அண்ணன் கிளம்பணுயா, சும்மா அவங்கள பாக்கணும் இவங்கள பாக்கணும்னு தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கிற. அண்ணே நீங்க கிளம்புங்கண்ணே அப்படின்னு கவுன்சிலர் பயங்கரமா முட்டுக்கட்டை போடுறாரு. பெருமாள் அப்படியே நிக்க, அக்கா என்னக்கா இப்படி சொதப்புறாரு, அம்பட்டு கேவலமானவனா இருக்கிறான் அப்படின்னு செல்வி சொல்லிட்டு இருக்க, கை கழுவ தண்ணி குடுமா அப்படின்னு மினிஸ்டர் கேட்டுட்டு இருக்க பாக்யா ரொம்பவே தவிப்போட நின்று இருக்காங்க. செல்வி, மினிஸ்டருக்கு பிடிச்ச கஸ்டர்டு குலோப் ஜாமுனை மறந்துட்டேன் பாரு, இரு நான் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு ஓடி போக செல்வி தவிப்பா நிக்கிறாங்க. அவ்வளவுதானே, போலாமா கிளம்பலாமான்னு மினிஸ்டர் கேட்க கவுன்சிலருக்கு ஏக சந்தோஷம். அண்ணன் அப்படின்னு பெருமாள் தவிப்பா நிக்க, சரி எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, இன்னைக்கு டைம் ஆகுது, எனக்கு நிறைய நிகழ்ச்சிகள் இருக்கு, எல்லாரும் இருந்து சாப்பிட்டு போங்க அப்படின்னு மினிஸ்டர் வணக்கம் போட்டுட்டு இருக்க பாக்யா கஸ்டர்ட் குலோப் ஜாமுனை ட்ரேல வச்சு எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப போலீஸ் ஏமா நில்லுமா எங்க போறீங்கன்னு கேட்க, மினிஸ்டருக்கு மெனுல இது மிஸ் ஆயிடுச்சு, அவருக்கு கொடுக்கணும், அவர் தான் சொல்லியிருக்காருன்னு பாக்யா சொல்ல, சரி சரி போங்கன்னு அவர் அலோவ் பண்றாரு. சார் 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 வணக்கம் சார், உங்களுக்கு இந்த ஸ்வீட் கொடுக்க மறந்துட்டோம், அதான் எடுத்துட்டு வந்திருக்கேன்னு பாக்யா மினிஸ்டர் பக்கத்துல வந்து நின்னுட கவுன்சிலர் முகத்துல அதிர்ச்சி பயங்கரமா இருக்கு. அண்ணே நான் சொல்லல, இவங்க தானே சமையல் பண்ணினது அப்படின்னு பெருமாள் சொல்ல, ஓ அப்படியாங்கிறாரு மினிஸ்டர். ஆமாண்ணே, இந்த பேரு கூட ஏதோ சொன்னீங்களேன்னு பெருமாள் சொல்ல, என் பேரு பாக்கியலட்சுமி சார்ங்கிறாங்க பாக்யா. ஆ அப்படின்னு பெருமாள் சொல்லிட்டு இருக்க, பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு பாக்யா சொல்ல, உம் நன்றிமாங்கிறாரு மினிஸ்டர். இந்தாங்க சார் சாப்பிடுங்க அப்படின்னு பாக்யா ட்ரேய நீட்ட அதை பாக்குற மினிஸ்டர், பார்க்கவே வித்தியாசமா இருக்கே அப்படின்னு சொல்ல, சாப்பிட்டு பாருங்க சாருங்கிறாங்க பாக்யா. சாப்பிடுங்க சார்னு சொல்ல அவர் ஒரு பவுல் எடுத்துக்கிறாரு. ஒரு ஸ்பூன் எடுத்து வாயில வைக்கிறவரு, ஆ ரொம்ப ரொம்ப பிரமாதமா நாக்குலயே கரையுது அப்படின்னு அவர் தொடர்ந்து சாப்பிட thank you சார்னு நிக்கிறாங்க பாக்யா. கவுன்சிலருக்கு பூகம்பத்துக்கு நடுப்புற நிக்கிற மாதிரி இருக்கு. பெருமாள் ரொம்ப நிறைவா பாத்துக்கிட்டு இருக்காரு. ஒன்றரை மணி நேரத்துல சமைச்சதா சொன்னாங்க, இவ்வளவு அற்புதமான சாப்பாட்டை சமைச்சு கொடுத்து என் பிறந்த நாளையே அற்புதமாக்கிட்டீங்க அப்படின்னு மினிஸ்டர் சொல்ல, ரொம்ப நன்றிங்க சாருங்கிறாங்க பாக்யா. உங்களுக்கும் ரொம்ப நன்றிமாங்கிறாரு அவரு. சார், பொருட்காட்சி கேன்டீன்ல நான் சமைச்சிருக்கேங்க சார், அப்புறம் திருச்செந்தூர்ல நடந்த கட்சி மாநாட்டுல கூட நான் தான் சமைச்சேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, ஆமா இந்த விஷயத்தெல்லாம் நீங்க என்கிட்ட சொல்லவே இல்லையேங்கிறாரு பெருமாள். பதட்டத்துல சொல்லலங்க சார் அப்படின்னு பாக்யா சொல்ல, ஓ அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்க, அந்த மாநாட்டுக்கு கூட நான் வந்திருந்தேம்மா, அங்கேயும் நீங்க தான் சமைச்சீங்களா அப்படின்னு மினிஸ்டர் கேட்க, ஆமாங்க சார்னு பாக்யா சொல்ல, சாப்பாடு ரொம்ப சூப்பரா இருந்துச்சுமா அப்படின்னு அவர் சொல்ல, ரொம்ப நன்றிங்க சாருங்கிறாங்க பாக்யா. சமையல் ஆர்டர் மட்டும்தான் எடுத்து பண்றீங்களா? ஏதாவது ஹோட்டல் தொடங்க வேண்டியது தானே, உங்க கைப்பக்குவத்துக்கு ஏவாரம் பிச்சுக்கிட்டு போகுமா அப்படின்னு மினிஸ்டர் சொல்லிட்டு இருக்க கவுன்சிலர் கடகடன்னு ஆடிட்டு நிக்கிறாரு. நான் இப்பவே சின்னதா ஒரு ஹோட்டல் நடத்திக்கிட்டு தான் இருக்கேங்க சார், ஆனா அதுல ஒரு சிக்கல் அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்க, உங்களுக்கு சிக்கல்னா அண்ணன் என்ன பண்ணுவாரு? பாராட்டினார்ல, பேசாம கிளம்புங்க அப்படின்னு கவுன்சிலர் சொல்ல, இல்ல இல்ல ஏதோ சொல்ல வர்றாங்க சொல்லட்டுங்கிறாரு மினிஸ்டர். நீங்க சொல்லுங்கம்மா, என்ன சிக்கல், நான் தீர்த்து வைக்க முடியுமான்னு பாக்குறேன் அப்படின்னு மினிஸ்டர் சொல்ல, உங்க கட்சிக்காரரால வந்த சிக்கல் தாங்க சார் அது, அத நீங்க மட்டும்தான் தீர்த்து வைக்க முடியும் அப்படின்னு பாக்யா சொல்ல, நீங்க சொல்றது புரியலையேமாங்கிறாரு மினிஸ்டர். இதோ நிக்கிறார் இல்லைங்க சார் கவுன்சிலர் ஏழுமலை, இவரோட வார்டுல தான் சார் நான் ஹோட்டல் நடத்துறேன். ஹோட்டல்ல தொடங்குன நாள்ல இருந்து ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டே தான் இருக்காரு அப்படின்னு பாக்யா சொல்ல, பயத்துல அண்ணன் இந்த அம்மா பொய் சொல்லுதுன்னு கத்துறாரு ஏழுமலை. ஆஹான்னு பாக்யா சொல்லிட்டு இருக்க, இரியா அவங்க பேசட்டும், நீங்க சொல்லுங்கம்மா அப்படின்னு மினிஸ்டர் சொல்ல, நானும் எப்படியோ சமாளிச்சுக்கிட்டு தான் இருந்தேன். கடைசியில ஒரு நாள் என் பையன் முன்னாடி வச்சே என்னை பத்தி தப்பு தப்பா பேசினாருங்க சார், ரொம்ப ரொம்ப கேவலமா கிண்டல் பண்ணாரு அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்க, மினிஸ்டர் கவுன்சிலரை முறைக்க தலைவர் தலைய குனிஞ்சிட்டு நிக்கிறாரு. வளர்ந்த பையன் சார் அவன், அம்மாவை பத்தி தப்பா பேசினா கேட்டுட்டு சும்மா இருப்பானாங்க சார். இவரையும் இவர் ஆளுங்களையும் அடிச்சுட்டான். ஆனா அடிச்சது தப்புதான், இல்லன்னெல்லாம் நான் சொல்ல வரல. பதிலுக்கு இவங்க அதை விட அதிகமா அவனை அடிச்சுட்டாங்க. அடிச்ச கையோட ஹாஸ்பிட்டல்ல போய் படுத்துக்கிட்டு என் பையன் மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க சார். என் பையன் இப்ப ஸ்டேஷன்ல இருக்கான். எப்படியாவது என் பையனை வெளியே கொண்டு வர்றதுக்கு நீங்க தான் ஹெல்ப் பண்ணணுங்க சார், பிளீஸ் அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு நிக்கிறாங்க பாக்யா. மினிஸ்டர் கவுன்சிலரை பார்த்து முறைக்க, அண்ணன் நான் எதுவும் பண்ணலன்னு, இந்த அம்மா பொய் சொல்லுதுன்னு, எதிரிங்களோட தூண்டுதலால எனக்கு கெட்ட பேர் உருவாக்கணும்னு சொல்லுதுன்னு, இதெல்லாம் நீங்க நம்பாதீங்கன்னு அப்படின்னு ஏழுமலை சொல்ல, இல்லைங்க சார் நான் பொய் சொல்லல, நடந்ததை மட்டும்தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு கூட உங்களை பார்க்க வந்தது தெரிஞ்சு ரொம்ப கோவப்பட்டாருங்க சார், என்ன கொலை பண்ணிடுவேன்னு மிரட்டினாரு அப்படின்னு பாக்யா சொல்ல, ஏழுமலைக்கு ரொம்பவே ஆட்டம் கண்டு போயிடுது. என்னம்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறீங்க, இத்தனை பேர் இருக்கும்போது நான் எப்படிம்மா கொலை மிரட்டல் விட முடியும், ஆதாரம் இருக்காமா உங்ககிட்ட அப்படின்னு கேட்க, அழுது வரலாம் அழுதுகிட்டு இருந்த பாக்யா கண்ணை தொடச்சிட்டு, இருக்குங்க சார், இவர் மிரட்டினதுக்கு ஆதாரம் என்கிட்ட இருக்கு அப்படின்னு பாக்யா சொல்ல, உலகமே சுத்த ஆரம்பிக்குது கவுன்சிலருக்கு. மினிஸ்டர் பார்க்க என்னன்னு பெருமாள் கேட்க, சார் ஒரு நிமிஷம் இருங்க சார், பிளீஸ் போயிடாதீங்க ஒரு நிமிஷம் அப்படிங்கிற பாக்யா வெளியே ஓட, என்னப்பா என்ன நடக்குது, இந்த அம்மா என்ன சொல்லுதுன்னு அவங்கவுங்க பேசிக்கிறாங்க. ஏழுமலை தவிப்புல நின்னுட்டு இருக்க மினிஸ்டர் முறைச்சிட்டு இருக்காரு. ஓடி வர்ற பாக்யா மொபைல் அவர் கையில கொடுத்து, சார் இதோ பாருங்க சார் அப்படின்னு கொடுக்க மினிஸ்டர் அதை பாக்குறாரு. கிச்சனுக்கு வந்து, ஏமா என்னம்மா இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கவுன்சிலர் மிரட்ட, செல்வி நீ போய் பச்சடிக்கு ரெடி பண்ணு அப்படின்னு பாக்யா சொல்ல, ஓ அந்த கோடு வேர்டை புரிஞ்சுக்கிட்டு செல்வி ஆ ஆ சரிக்கா அப்படின்னு அங்க இருந்து போறாங்க. அம்மா உங்ககிட்ட தாம்மா கேட்டுட்டு இருக்கேன், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கவுன்சிலர் அவரோட அல்லக்கைங்களும் வந்து நின்னு மிரட்ட, பார்த்தா தெரியலையா சமையல் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, என்னம்மா சொல்லிட்டு இருக்கீங்க, சமையலுக்கு வேற ஒருத்தர் தானே ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க அப்படின்னு ஏழுமலை கேட்க, நானுமே நல்லா சமைப்பேங்க சார், நீங்க கூட காசே கொடுக்காம சாப்பிட்டு போவீங்கல்ல அப்படின்னு பாக்யா பேசிட்டு இருக்கத செல்வி அந்த பக்கமா போய் வீடியோ எடுத்திருக்காங்க. என்னைய மாட்டி விடுறதுக்கு எல்லா வேலையும் பாத்துட்டு இருக்கியா நீ? என்னைய பத்தி தெரிஞ்சும் நீ இவ்வளவு எல்லாம் பண்றல்ல? உன் பையனை ஜெயிலுக்கு அனுப்புன எனக்கு உன்னை தீர்த்து கட்ட எவ்வளவு நேரம் ஆகும்? என்னை பத்தி அமைச்சர்கிட்ட ஏதாவது சொன்ன தீர்த்துடுவேன் அப்படின்னு ஏழுமலை மிரட்டிட்டு போறவர்களும் அந்த வீடியோ பதிவாயிருக்கு. அதை மினிஸ்டர் பாக்குறாரு. இப்போ கவுன்சிலர் திருட்டு மொழி முழிச்சிட்டு இருக்க மினிஸ்டர் அப்பப்போ ஒரு முறை முறைக்கிறாரு. செல்வி பச்சடி ரெடியான்னு பாக்யா கேட்க, பச்சடி ரெடிக்கா அப்படின்னு மொபைல் அங்க இருந்து எடுக்கிறாங்க செல்வி. இந்தாங்கம்மான மொபைல திருப்பி கொடுக்கற மினிஸ்டர் என்னையா இதெல்லாம்னு கேக்குறாரு. அண்ணா அந்த அம்மா சொல்றதெல்லாம் பொய்ன்னு அப்படின்னு கவுன்சிலர் சொல்ல, சொன்னது பொய், இது என்னன்னு கேக்குறாரு மினிஸ்டர். அது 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 வந்துன்னு தடுமாறிட்டு இருக்க, ஏய் என்கிட்ட காட்டின இந்த வீடியோவை வேற யார்கிட்டயாவதோ இல்ல எதிர்கட்சிக்கிட்டயோ காட்டியிருந்தா என்ன ஆகியிருக்கும் அப்படின்னு மினிஸ்டர் கேட்டுட்டு இருக்க, நல்லா மாட்டுனியாங்கிற மாதிரி பெருமாள் பாக்குறாரு. அண்ணே அது இல்லன்னே வந்து அப்படின்னு கவுன்சிலர் சொல்லிட்டு இருக்க, ஏற்கனவே உன் மேல ஆயிரத்தி எட்டு புகார் இருக்குயா, உன்னைய கட்சியில இருந்து நீக்க சொல்லி அத்தனை பேரும் புகார் கொடுத்திருக்காங்க, பாவம் போனா போகட்டும்னு பார்த்தா ஓவரா ஆடுற அப்படின்னு மினிஸ்டர் சொல்றாரு. அண்ணே இவங்க பையன் தானேன்னு கவுன்சிலர் ஏதோ சொல்ல வர, யோ பேசாதயா, அம்மாவை தப்பா பேசினா எந்த பையனுக்கு தான் கோவம் வராது, அதான் அவன் உன்னை அடிச்சிருக்கான், லேடிஸ் பிரச்சனையில மட்டும்தான் நீ மாட்டாம இருந்த, இப்ப இதுலயும் நீ மாட்டிட்ட அப்படின்னு மினிஸ்டர் சொல்லிட்டு இருக்க, அண்ணே அது அப்படின்னு கவுன்சிலர் ஏதோ சொல்ல வராரு. பேசாதையா பேசாதங்கிறல்ல, உடனடியா போய் இந்த அம்மா பையன் மேல கொடுத்த கம்ப்ளைண்ட வாபஸ் வாங்கியா, இன்னும் ஒரு நிமிஷம் கூட இங்க நிக்க கூடாது போயா அப்படின்னு மினிஸ்டர் கத்த வேற வழியே இல்லாம தலையை தொங்க போட்டுட்டு கவுன்சிலரும் அந்த ரெண்டு அல்லக்கையும் கூட போகுது. பாவம் பாக்யா செஞ்ச பிரியாணியை சாப்பிடுறதுக்கு வழி இல்லையேன்னு அல்லக்கை ரெண்டும் வருத்தமா அவர் கூடயே போயிட்டு இருக்க, யோ அவன் கம்ப்ளைண்ட வாபஸ் வாங்குறானா இல்லையான்னு போய் பாரியா, இந்த அம்மாவோட பையன் உடனே வெளியே வரணும், அதுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணுங்கிறாரு மினிஸ்டர் பெருமாள் கிட்ட. சரிங்கண்ணே சரிங்கண்ணேன்னு சொல்லிட்டு இருக்காரு. போ அப்படின்னு மினிஸ்டர் சொல்லி முடிக்க, சார் ரொம்ப நன்றிங்க சார், ரொம்ப ரொம்ப நன்றிங்கிறாங்க பாக்யா. நீங்க எதுக்குமா நன்றி சொல்றீங்க? இப்படி ஒரு ஆளை கட்சியில வச்சிருந்ததுக்கும் இவங்களுக்கெல்லாம் பதவி கொடுத்து அழகு பார்த்ததுக்கும் நாங்க தாமா உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு மினிஸ்டர் சொல்ல, ஐயோ இல்லைங்க சார், நீங்க எல்லாம் மன்னிப்பெல்லாம் கேட்கவே கூடாது, என் பையன் வெளியே வந்தா அதுவே போதுங்க சார் அப்படின்னு பாக்யா சொல்ல, இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்க பையன் வீட்டுக்கு வந்துருவாமா, கவலைப்படாம நீங்க போங்க அப்படின்னு மினிஸ்டர் சொல்ல, பாக்யா ரொம்பவே நெகிழ்ந்து போய் கண்கள்லாம் கலங்க, ரொம்ப நன்றிங்க சார், ரொம்ப ரொம்ப நன்றிங்கிறாங்க. போயிட்டு வாங்கம்மா நான் ஒரு கும்பிடு போட பெருமாளுக்கும் கையெடுத்து கும்பிட்டு தேங்க்ஸ்ன்ற மாதிரி கண்ணுல பாக்க பரவாயில்லமாங்கிறாரு அவரு. பாக்கியா அங்க இருந்து போனதும், யோ அவனை நாளைக்கு கட்சி ஆபீஸ்க்கு வர சொல்லியா, கட்சியை விட்டு நீக்கிறேன் அப்படின்னு மினிஸ்டர் சொல்ல, சரிங்க ஐயாங்கிறாரு பெருமாள். வேகமா வர்ற பாக்யா செல்வியோட கைய புடிச்சிட்டு, செல்வி காலையில இருந்து எந்த நம்பிக்கையில இருந்து ஓட்டினோமோ அந்த நம்பிக்கைக்கு பலன் கிடைச்சிருச்சுடி, என் பையன் செழியன் வெளியே வந்துருவான் அப்படின்னு பாக்யா சொல்ல, செல்வி என் கண் கலங்க, அக்கா உள்ளர நடந்ததெல்லாம் நானும் பாத்துட்டு தான்க்கா இருந்தேன் அப்படின்னு சொல்ல, thank you செல்விங்கிறாங்க பாக்யா. எனக்கு எதுக்குக்கா thanks சொல்ற, அப்படின்னு செல்வி கேட்க, ஓ மகனை கஷ்டப்படுத்தினவன் செழியன், ஆனா அவனுக்கு ஒரு கஷ்டம்னு வந்ததும் என் கூடவே நின்னல்ல. நான் என் பிள்ளைக்காக கஷ்டப்பட்டேன், ஆனா எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம நீ எனக்காக கஷ்டப்பட்டியே, thanks செல்வி, தேங்க்யூன்னு கையெடுத்து கும்பிடுறாங்க. செல்வி அவங்க கைய புடிச்சிட்டு, அக்கா என்னக்கா நீயே, செழியன் தம்பி என் புள்ள மாதிரி தானே, என்கிட்ட எதுக்குக்கா இப்படி எல்லாம் பேசுற, இதுக்கு போய் thanks எல்லாம் சொல்லிக்கிட்டு அப்படின்னு செல்வி சொல்ல, பாக்யா ரொம்பவே எக்ஸைட்டடா செல்விய ஹக் பண்ணிக்கிறாங்க. இந்த உதவிய நான் எப்பவுமே மறக்க மாட்டேன், எப்பவுமே மறக்க மாட்டேன், thanks thanks அப்படின்னு செல்வியோட தோல்ல சாஞ்சிட்டு பாக்யா சொல்ல, பரவாயில்லக்கா அப்படின்னு செல்வியும் பாக்யாவோட முதுகுல தட்டி கொடுக்கறாங்க. நிமிர்ற பாக்யா ரொம்பவே நன்றியோட கடவுளை கையெடுத்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அவங்க சந்தோஷம் அதீதமா இருக்கு. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.